அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து பல பேர் பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு அற்புதமான ஒரு பழமையான புஸ்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே கிடச்சிரும். இது வந்து பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்துறதுனால எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு நிமிட வேலை தான், ரொம்ப நீங்கள் டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நிமிட வேலை தான். பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் காணலாம். அன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். பலர் கண்கூடாக பயன்படுத்தி வெற்றி கண்ட முறை இது. நீங்களும் பயன்படுத்துங்க. நீங்கள் விரும்பும் நபர் எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் சரி, அவங்க உங்ககிட்ட மனம் உருகி திரும்ப வருவதற்குண்டான வாய்ப்புகள் 100% அதிகம். இறங்கி வரமாட்டேன்றாங்க, என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க, அவங்க நின்ன இடத்துலேயே நிற்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அவஸ்தைப்படுற வேதனைப்படுற நண்பர்கள் தோழிகள் இந்த முறையை பயன்படுத்தலாம். குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. ஒற்றுமையாக இருந்து கொண்டே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். கணவனோ மனைவியோ பாதிக்கப்பட்டவர்கள் யாரோ, காதலன் காதலிக்குள்ளே பிரச்சனை வருதுனாக்கா யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த நான் எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி அப்படியே நீங்கள் வரைஞ்சிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, நடுவில் 2 கோடு போடுங்க. இப்படி ஒரு 2 கோடு போட்டுக்கோங்க. ஒரு பாக்ஸு நடுவில் 2 கோடு, அதுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டு இங்கே ஒரு 2 கோடு போட்டுக்கோங்க. இப்படி கிராஸாக ஒரு கோடு போடுங்க, இப்படி கிராஸாக ஒரு கோடு போடுங்க. இப்போ நீங்கள் நிரப்ப வேண்டிய முதல் கட்டம் வந்து இங்கே 786 போடணும். இங்கே வந்து தோ சஷ்மின்னு சொல்லுவாங்க, நான் போடுற மாதிரியே போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கே போடுங்க, அப்புறம் இங்கே போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் இது 780.
இங்கே 788, இங்கே 780 போடுங்க ஃபஸ்ட்டு, இங்கே 788 போடுங்க, இங்கே 782, இங்கே 790. ஃபஸ்ட்டு 786, இங்கே தோ சஷ்மியே தோ சஷ்மியே ரெண்டு இந்த ஆட்டின் மாதிரி இருக்கும், அது ரெண்டு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 780 இங்கே கட்டத்தில் போடுறத, அப்புறம் கீழே 788 இந்த கட்டத்தில், இங்கே 782, இங்கே 790, 784, இங்கே 792. இப்படி ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் கீழே பேர்கள், விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு அவங்க அம்மா பேர் போடணும். இங்கே உங்களுடைய பேர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் கொஞ்சம் சர்க்கரை எடுத்து இதுக்கு நடுவில் வச்சுருங்க. நடுவில் வச்சு மடிச்சிருங்க நல்லா. நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி மடிங்க, அப்போ தான் சர்க்கரை உள்ளே பத்திரமா இருக்கும். மடித்து முடிச்சப்பறம் டேப் இருந்தால் டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூல் இருந்தால் நூல் போட்டு சுற்றிடுங்க. சுற்றி முடிச்ச அப்புறம் இதை வந்து ஒரு பூ பூக்கிற செடி கீழே புதைக்கணும். ஏதாவது ஒரு பூ பூக்கிற செடி கீழே நீங்கள் புதைக்கலாம். வீட்டில் பூந்தொட்டி இருந்ததுனாக்கா புதைக்கலாம், அல்லது வெளியே எங்கேயாவது பார்க்கில் போய் கூட நீங்கள் புதைக்கலாம். ஏதாவது ஒரு பூ பூக்கிற செடி கீழே ரொம்பலாம் பள்ளம் தோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் லேசாக ஒரு இன்ச்சுக்கு தோண்டி உள்ளே வச்சு மண்ணால் மூடிடுங்க. இதற்கு உரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் மாத்திரம் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடுங்க. வந்து 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். பொறுமையாக பண்ணுங்கள், அவசரப்படாமல் பண்ணுங்கள். எனக்கு 2-3 நண்பர்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பண்ணிவிட்டு ஒரே இடத்துல கூட புதைக்கலாம், தனித்தனியாக புதைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. 3 எந்திரங்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரே இடத்துல புதைக்கலாம். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். இல்லைனாக்கா உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவை பயன்படுத்துங்க. ஆனால் எந்திரத்தை நான் ஃபில் பண்ண மாதிரி ஃபில் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணிங்கனாக்கா பலன் கிடைக்காது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம்.